லீஃப் பார்க்க போகிறோம். லீஃப் எப்படி ஜர்தோசி வச்சு ஃபில் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு இந்த மாதிரி மொதல் உங்களோட ஜர்தோசியை வச்சு எந்த அளவுக்கு வருது, இப்படி கிராஸில் வச்சிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியும். அந்த அளவை வச்சு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எட்ஜில் வந்துட்டு இந்த கார்னரில் நம்ம த்ரெட் எடுக்கிறோம். எடுத்துட்டு எப்பவும் போல் பேக் செயின் ஸ்டிச் போட்டுட்டு ஃபில் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஜர்தோசியை ஃபஸ்ட்டு போடுங்க. போட்டு இங்கே பாருங்கள், எப்படி கிராஸாக இப்படி கிராஸாக ஒரு லாங் செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் செயின் போடுறோம். போட்டுட்டு லாங் லாங் செயின் ஸ்டிச் போடுறோம். பக்கத்தில் ஒரு குட்டி லாக் செயின் போட்டு பார்த்திங்களா, அங்கேயே இங்கே விட்டுட்டு மறுபடியும் இங்கே ஒரு செயின், பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு லாக் செயின் போ. இங்கேருந்தே இப்படி போகக்கூடாது, சரிங்களா? நம்ம எந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமோ அந்த சைட்லேருந்து தான் போகணும். அதனால் நம்ம இங்கேருந்து தான் தொடங்கியிருக்கிறதுனால இங்கேருந்து தான் ஒரு ஸ்டெப் கீழே இறக்கி இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக இப்போ இது ஹைட்டில் இருக்குது, அதுக்கு கீழே அதுக்கு கீழே இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் நம்ம வந்துட்டு வச் வைக்கும் போது அது ஒரு லீஃப் மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. அந்த இங்கேருந்தே நம்ம போடலாம். போட்டிங்கன்னா அது ஷேப் மாறுது பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? ஷேப் மாறிடும். அதனால நம்ம எந்த இடத்துல தொடங்குறோமோ அந்த இடத்துல இருந்து தான் நம்ம அந்த ஜ அங்கங்கே எதுக்கு நம்ம குட்டியாக ஒரு லாக் போடுறோன்னா, இப்போது இங்கேருந்து நம்ம ஒரு ஷார்ட் போட்டுடுறோம். ஷார்ட் போட்டுட்டு இங்கேயே நீங்கள் ஏன் ஜர்தோசி போடலான்னு கேட்கலாம். இங்கே போட்டிங்கன்னா இப்படி வந்துடும், தெரியுதுங்களா? இப்படி வந்துடும், நீங்கள் போட முடியாது. அது அதனால தான் நம்ம வந்து இந்த இடத்துலையும் ஒரு குட்டியாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து போடுறோம். இப்போ இது அவுட்ரு லைன் வந்து நீங்கள் ஜர்தோசியை வேணாலும் கொடுத்துக்கலாம், இல்லை கோராவாக கொடுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். பாசி கொடுக்கலாம், என்ன வேணாலும் கொடுக்கலாம். நான் வந்துட்டு ஜரி த்ரெட்டை யூஸ் பண்ணி ஃபினிஷிங் அவுட்லைனை கொடுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இந்த இடம் அந்த கார்னரில் கரெக்டாக அந்த இலையோட வடிவம் வரும்போது இப்படி போட்டுட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் தெரியுதுங்களா? இந்த செயினுக்கு நேரு இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட்டில் ஒரு குட்டி செயின் போட்டு தான் நம்ம இப்படி திருப்பணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கும்.
நான் வந்து டபுள் அவுட்லைன் கொடுக்குறேன்.